ஆமா,
அவரிடத்தில் சென்று தெரிந்து கொண்டால் என்ன?
அதுவும் நல்ல யோசனை தான்.
ஆகட்டும் என்று சொல்லி அசுரர்களும் தேவர்களும் ஒன்றாகவே அசுரர்கள் அனைவரும் ஒன்றாகவே கூடி சிவபெருமானிடத்திலே வருகின்றார்கள்.
கூடி ஆமா,
வருகிறதாகி சிவபெருமானிடத்திலே வந்து அசுரர்கள் என்ன கேட்டார் தெரியுமா?
என்ன என்னம்மா கேட்கின்றார்கள்?
நரை திரை மூப்பு பிணி அணுகா, நரை திரை
எப்படி பாருங்க,
அணுகாமலே இனி அணுகாமலே அதற்கு
மூப்பு பிணி அணுகா, நாங்கள் வாழ்வதற்கு
நாங்கள் வாழ்வதற்கு
நாதனை உன்னுடைய திருவருளா, நாதனை
திருவருளாலே
ஹலோ
உன்னுடைய திருவருளா நலம்பர அருள் புரிவே.
திருவருளாலே புரிவே
நரைதிரை மூப்பு பிணி அணுகாமல் பிணி அணுகாமல் நாங்கள் வாழ்வதற்கு
அணுகாமலே காமலே
ஐயா நாங்கள் வாழ்வதற்கு
நாதனை உமதுட திருவருளாக நாதனை உமதுட திருவருளாக நலம்பெற அருள் புரிவி
லாலே லாலே புரிவே
அருளது புரிவீர் ஆதிய ஜோ, அருளது புரிவீர் ஆதிய ஜோ, அடியேனை பணிந்து நின்றோ
ஜோதியை ஜோதியை ரோ
திருவடி பணிந்து நின்றோ
அடியேனை மறவாது அருளது, அடியேனை மறவாது அருளது தன் அன்பரை காத்தருள்.
அழகு தந்து தந்து தருள்வி
அடியனை மறவாது அருளது தந்து
அப்படி
தந்து
அடியனை மறவாது அருளதை தந்து அன்பரை காத்தருள்வி.
தந்து
இப்படியாக
ஆமா,
அமையா
கைலாச மாமலையிலே வந்த அசுரர்கள் சொல்லுகின்றார்கள்,
என்ன சொல்கின்றார்கள்?
என்னம்மா சொல்?
சிவபெருமானே, எங்களை யார் என்று தெரிகிறதா?
என்ன
நான் ஈன்றெடுத்த குழந்தைகள் அல்லவா தங்கள். அசுர பிள்ளைகளை காரியம் இல்லாமல் எந்த இடத்திலும் காலடி எடுத்து வைக்க மாட்டீர்கள்.
ஆமா, சரியாக கண்டுபிடித்து விட்டீர்கள்.
ஆமாப்பா,
என்ன
என்ன
இப்போது என்ன நாடி வந்த காரணம் என்ன?
உங்களை நாடி வந்த காரணம் என்னவென்று சொன்னால், நீங்கள் படைத்தவர்கள் தானே அந்த தெய்வாதி தேவர்கள்.
என்னப்பா? உண்மைதான்,
நரை திரை மூப்பு பிணி சாக்காடு
கண்டிப்பாக.
ஆமா,
இவையெல்லாம் அணுகாது வாழுகின்றார்கள்.
ஆ
நாங்கள் இறைக்கின்றோம் பிறக்கின்றோம், அவர்களைப் போலே நாங்களும் வாழ வேண்டுமானால் அதற்கு ஒரு ரகசியம் என்பது இருக்கும் தானே.
ஆமாப்பா. எப்பா,
என்ன?
என்ன
அவர்களைப் போல் என்றும் சிரித்த முகத்தோடு தாங்கள் சாவில்லா சிரஞ்சீவியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் எம் பெருமாள் ஸ்ரீ நாராயணமூர்த்தி பள்ளி கொண்டிருக்கக்கூடிய ஐந்தாம் கடலாகிய திருப்பாற்கடலை கூடாக கடைந்து அதில் பிறந்து வரும் திவ்ய பொருள் தெய்வ அமிர்தம்.
சொன்னால் கடைந்து
சரி,
ஆமா
அந்த தெய்வ அமிர்தத்தை தாங்கள் சாப்பிட்டு வருவீர்கள் என்று சொன்னால் என்றும் அவர்களைப் போல் சிரித்த முகத்தோடு சாவில்லா சிரஞ்சீவியாக வாழ்ந்து வரலாம்.
சொன்னால்
அவ்வளவுதானே.
ஆமா,
அமிர்தம் எப்படி இருக்கும் என்று எங்களுக்கு தெரியாது.
சரி.
அவங்களை கூட்டிட்டு போய் நாங்க அமிர்தம் கடைந்து எப்படி சுவாமி எப்ப சாப்பிடுறது?
எப்பா, தனித்து சென்று கிடைத்தால் ஒருபோதும் அமிர்தமானது பிறக்காது.
என்ன,
சரி,
தெய்வாதி தெய்வர்களுக்கு சொந்தப்பட்ட பொருள் தான் தெய்வ அமிர்தம்.
ஆமா
அவர்களை கூட்டி சேர்த்தால் மட்டும்தான் அமிர்தமானது களைய முடியுமப்பா.
எங்களோடு அவர்கள் வருவார்கள் என்ன
இப்ப காரியம் கழிய வேண்டும் என்று சொன்னால் கழுதையின் காலாக இருந்தாலும் அதை கெட்டியாக பிடித்துத்தான் ஆக வேண்டும்.
சரி,
கண்டிப்பாக.
ஒரு உதவுதச்சாலும் பரவாயில்லை,
உதச்சாலும் பரவாயில்ல,
ஆமா,
நெருஞ்சி முள்ளாக இருந்தாலும் நெருக்கமாக இருந்தால் தான் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும்.
கற்றாழையாக இருந்தாலும் கொத்து கொத்தாக இருந்தால் தான் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும்.
என்னுடைய விருப்பை உண்டு என்று சொன்னால் நீங்கள் சென்று அழைத்தால் கண்டிப்பாக அவர்கள் வருவார்கள்.
சொன்னால்
சென்று காரியத்தில் வென்று வாருங்கள்.
அப்படி ஆகட்டும் என்று சொல்லி இந்த அசுரர்கள் தேவர்களை அழைக்க வருகிறார்கள்.
ஆமாப்பா. சரி,
ஆமா.
தேவர்களே, நலமாக இருக்கின்றீர்களா?
என்னப்பா நலத்திற்கு எந்த ஒரு குறையும் இல்லை.
உங்களை தேடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
எங்களை நாடி வந்த காரணம் என்ன கண்ணே?
நாங்க அமிர்தம் சாப்பிடணும், அதுக்கு நீங்க எங்களுக்கு துணையா வரணும்.
ஆஹ் இப்ப
என்ன?
என்ன?
அலைகடலில் சென்று அமிர்தம் சாப்பிட கலைந்த அமிர்தம் சாப்பிட வேண்டும் என்று சொல்லுகின்றீர்கள்.
ஆமா.
அலைகடலை கூழாக கிடைக்கக்கூடிய நேரத்தில் எந்த ஒரு பொருள் பிறந்தாலும் சரி பகுதி எனக்கு தருவீர்கள் என்று சொன்னால்
ஆ
சொன்னால்
கண்டிப்பாக உங்களோடு நாங்கள் வருகின்றோம்.
சரி பகுதி என்ன, நிறையவே உங்களுக்கு கொடுக்கிறோம் அப்படி என்று சொல்லி திருப்பாற்கடலில் வருகிறார்கள்.
ஆஹ் ஆகட்டும் அப்பா, ஆகட்டும் என்று சொல்லி ஆமையா
ஆமா.
வந்தவர்கள் எப்படி அமிர்தம் கடைந்தார் பாருங்கள்.
எப்படி எப்படி கண்ணே?
அப்படியே இருக்கையிலே அசுரர்களோ தேவர்களோ
எம்மா அசுரர்களும் தெய்வர்களும்
தெய்வர்களோ
அசுரர்களோ தேவர்களோ
தெய்வர்களும் அசுரர்களும்
அசுரர்களோ என்று
அமிர்தமதி கடைய வேணும் என்று
ஏஎல்வி
அழகு திரு பார்க்கடலில் அழகு திரு பார்க்கடலில்
வந்தார் வந்தார்
அப்படியே இருக்கையிலே அசுரர்களும் தெய்வர்களும்
தேவர்களோ
அசுரர்களோ தேவர்களோ
அமிர்தம் அது கடைய வேண்டும் எல்வி வேண்டும் எல்வி அதிக திரு பார்க்கடலில் வந்தா அதிக திரு பார்க்கடலில்
என்று வந்தார் வந்தார்
மந்திரகிரி மலையே மத்தாக்கி தெய்வரெல்லாம்
தெய்வரெல்லாம்
ஏமத்தாக்கி தெய்வர் எல்லாம் ஏமத்தாக்கி தெய்வர்
மத்தாக்கி தெய்வரெல்லாம் வாசுகியை நானாக பூட்டினா
தெய்வரெல்லாம் கூட்டினார்
நானாக பூட்டினார்.
வளர்கடலில் கொண்டு போய் வளர்கடலில் கொண்டு போய்
தாக்கினார் தாக்கினார்
வாசுகியை நானாக பூட்டினார் நானாக பூட்டினார்.
தாக்கினார் தாக்கினார்
வளர்கடலில் கொண்டு மைதாக்கினார் வளர்கடலில் கொண்டு மைதாக்கினார்.
தாக்கினார் தாக்கினார்.
சூப்பர்.
அசுரர்களும் தேவர்களும் ஒன்றாக சேர்ந்து திருப்பாற்கடலிலே வருகிறார்கள்.
ஆமையா
வந்தவர்கள் ஒருவருக்கொருவர் சொல்லுகின்றார்கள், அண்ணா
ஆமோ பேசு
என்ன
அமிர்தம் கடைய வேணுமே என்று வந்திருக்கின்றோம், வீசியங்கையும் வெறுங்கையுமா வந்திருக்கிறோம், கடலை நம்பி வந்திருக்கோமே.
ஆமாப்பா, கண்டிப்பாக. ஆமையா,
ஆனால் பல முறை அமிர்தம் கடைந்தவர்கள் இந்த தேவர்கள்.
உண்மைதானப்பா.
ஆனா இவங்க ஏதாவது வாய் திறந்து சொல்றாங்களா பாத்தியா?
ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறார்கள் அல்லவா? இப்ப அதாவது பொதுவாக வீட்டிலே தயிர் மோர் கடைய வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவு பொருட்கள் தேவைப்படும்?
என்ன? பால் வேண்டும், பாத்திரம், உரைமோர், மத்து, கயிறு, அதை இழுத்து பிடித்து கடைவதற்கு என்னை போன்ற ஒரு பெண் வேண்டும்.
பாத்திரம், உரை மோர், மத்து, கயிறு. கண்டிப்பாக. எப்பா
அதுவும் அழகான பெண் வேண்டும்.
ஆமாப்பா. எப்பா அதாவது அலைக்கடலிலே, அதாவது வீட்டிலே தயிர் மோர் கடைய வேண்டும் என்று சொன்னால் இவ்வளவு பொருட்கள் தேவைப்படுகின்றது.
ஆமா.
அலைக்கடலை கடைய வேண்டும் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் நாமல் வீசனக்கையும் விரங்கையுமாக அல்லவா வந்திருக்கின்றோம்.
ஆமா.
அதற்காக தான் பெரியவர்கள் ஒரு வாக்கியம் சொல்வார்கள், இருப்பதை வைத்து சிறப்பாக செயல்படு என்று சொல்வார்கள் அல்லவா?
ஆ
அந்த சொல்லிருக்கிறாங்க.
ஆமா. என்னங்க?
மாபெரும் ஆளி ஒரு தாலியாக பேச வைத்தார்கள். ஆளி என்று சொன்னால் தாலி என்று சொன்னால் பாலும் பாத்திரமும் ஆகிவிட்டது.
கடல், பாத்திரம்.
இனி என்ன வேண்டும்?
ஆமா. மத்து வேண்டும்.
ஆமா தம்பி, உங்க வீட்டுல மத்த இருக்குதாடா தம்பி? குளிக்கா? சரி தம்பி, உங்க வீட்டுல மத்த இருக்குதா?
ஆனா நம்ம வீட்டுல மத்து இருக்குனே.
ஆ, என்ன பருப்பு கடை கூட மத்த கொண்டு கடல்ல கடைஞ்ச கடையுமா தம்பி?
ஆனா அது வந்து பருப்பு கடை மத்து இருக்கு.
கடையும் கடையும்.
ஆமா தம்பி, உங்க வீட்டுல மத்த இருக்குதாடா?
கிழங்கு கடைக்கூடிய மத்து இருக்கு.
என்னமா?
கிழங்கு கிழங்கு.
ஓ, கிழங்கு நீங்க மத்துல தான் கிடையுதீங்க.
சரி.
ஆமா.
அதே வீட்டுல பருப்பு மத்துல தான் கிடையாங்க. தம்பி உங்க வீட்டுல மத்த இருக்குதாடா?
ஓஹோ, எங்க வீட்டுல தானே இருக்குதண்ணே.
ஆ
இப்படி என்று சொல்லி அழகாகவே ஆழி என்று சொல்லக்கூடிய திருப்பாற்கடலை தாழி பாத்திரமாக சமைத்தார்கள்.
சொல்லி.
ஆமையா,
ஆமா.
மகேந்திரகிரி மலையை மத்தாக பாவித்தார்கள்.
சரி.
சரி.
சந்திரனை சில்லாக பாவித்தார்கள்.
ஆமா
சூரியனை குடையாக பாவித்தார்கள்.
வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை கயிறாக பாவித்தார்கள்.
சரி.
அசுரர்கள் ஒருபுறம், தெய்வா தேவர்கள் இன்னொருபுறம்.
ஆமாமா. சரி.
ஆமா.
அங்கே இழுத்து பிடித்து கடைகின்ற தருணத்திலே அமிர்தமானது வந்து பிறக்கிறது.
சரி.
ஆமாமா.
எப்பொழுது பிறக்கும் பிறக்கும் என்று காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருந்தான் அசுரனானவள் அமிர்த குடத்தை எடுத்துக்கொண்டு அப்பாலே ஓடுகின்றான்.
ஆமா.
சரி.
அமிர்தம் கிடைக்காதே, தெய்வா தேவர்கள் எல்லாம் திக்கற்றவருக்கு தெய்வம் தான் துணை என்பதற்கிணங்க
ஆமாமா.
என்னங்க?
கண்ண பெருமாள் நேற்று எப்படி உரையமிட்டார் பாருங்கள்.
எப்படிம்மா?
கண்ணேனி மணிவண்ணனே,
மேலக்கலைஞர்கள் உடனடியாக ஆலயத்திற்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றார்கள். மே
கண்ணேனி மணிவண்ணனே, கயாம்பு மேனியோரே, எங்களோட அமிர்த மதை பறித்துக் கொண்ட ரசுரரெல்லாம் அமிர்தமதை எங்களுக்கு, அமிர்தமதை எங்களுக்கு வாங்கி தர வேணுமையா.
அமிர்தமதை எங்களுக்கு, தெய்வ அமிர்தமதை எங்களுக்கு நாங்கள் வாங்கி தர வேண்டும் ஐயா.
ஏ அறிவரந்தாமா ஆபல் பாந்தவானாத ரட்சகா திரிசூல தேவா, நாங்கள் பாடுபட்டு கடைந்தெடுத்த அமிர்தத்தை அந்த அசுரனானவன் பறித்துக் கொண்டானே ஆண்டவா, அமிர்தத்தை வாங்கித்தாரும் என்று சொல்லி அந்த மாயவனாகிய கண்ண பெருமானை மனதார நினைக்கின்றார்களாம்.
ஆமாப்பா. ஆ அப்படி. ஆமாப்பா. சரி. ஆமையா.
நினைக்கின்றார் மாயவனார்.
என்ன?
என்ன?
தேவா தேவர்கள் எல்லாம் நம்மளை இப்படி தேடுகிறார்கள் அல்லவா?
ஆமா,
அவர்களுடைய இன்னலை தீர்க்க வேண்டுமானால் நமது கடமை அல்லவா?
கண்டிப்பாக.
இப்படி சென்று கேட்டால் அமிர்தத்தை கொடுப்பானா?
இல்லை.
அடியும் உதயம் தான் கொடுப்பான்.
ஆமா.
அவனை மயக்க செய்ய வேண்டுமானால் அவன் இரண்டே இரண்டு பொருளுக்கு தான் மயங்குவான்.
என்ன?
ஒன்று மாது, மற்றொன்று மது.
உம் மது என்றால் என்ன? மாது என்றால் என்ன?
மது என்று சொன்னால் உண்ட பின் போதை வரும்.
சரி, ஆஹ்
மாது என்று சொன்னால் பார்த்த உடனே போதை வரும்.
நாமும் ஒரு மாதுவாக செல்ல வேண்டுமே என்று கண்ண பெருமான் எப்படி வருகிறார் பாருங்கள்.
சரி, எப்படிம்மா?
கண்ணன் ஒரு மோகினி போல் வார, கண்ணன் ஒரு மோகினி போல்
வாரார் வாரார்
கருதிய சுரரிடம், கருதிய சூரரிடம்
போரார் போரார்
கண்ணன் ஒரு மோகினி போல் வாரா, மோகினி போல் வாரா, அவன் கருதிய சுரரிடம், எம்பெரும கருதிய சுரரிடம்
வாரார் ரார் போரார் போரார்
அசுரண்டனை மறித்தார் கண்ணன், அசுரண்டனை மறித்தார் கண்ணன், அமிர்தம் பறித்தார் மணிவருணன், அமிர்தம் பறித்தார் மணிவருணன்.
கண்ணல் கண்ணல் வண்ணல் வண்ணல்
வள்ளல் அமிர்தம் பறித்தார் மணி வண்ணல்.
வண்ணல்
பருத்தமர்தம் தேவர் கையில் கொடுக்க, பருத்தமர்தம் தேவர் கையில் கொடுக்க, பார்த்து நின்ற அசுரன் படையேடு, அப்படி பார்த்து நின்ற அசுரன் படையேடு.
கொடுக்க கொடுக்க எடுத்தார் எடுத்தார்
பரித்தமிர்தம் தேவர் கையில் கொடுக்க, தேவர் கையில் கொடுக்க, பார்த்திருந்த அசுரன் படையெடுத்தார், பார்த்திருந்த அசுரன் படையெடுத்தார்.
கொடுக்க எடுத்தார் எடுத்தார்.
மாயவனாகிய கண்ணபெருமான் பதினாறு வயது கொண்ட பக்குவமங்கையாக சமைகின்றார்.
ஆமா
ஆமாம்மா.
ஆழி என்று சொல்லக்கூடிய கடற்கரை ஓரத்திலே அண்ணன் நடை போட்டு வருகிறார் மாயவனார்.
சரி. ஆமாம்மா. சரி.
மாயவனார் வருகிற பொழுது
ஆமாம்மா.
ஆமா.
அமிர்தத்துக்காக சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறானே அசுரனானவன்.
ஆமையா.
ஒருவருக்கொருவர் சொல்லுகின்றார்கள், ஏ அண்ணா, அவன் நடையை கண்டோ நடையை கண்டார், நடையை கண்டார்,
என்ன தம்பி?
நடையை கண்டா,
இடையை கண்டோர் இடையை கண்டார், இடையை கண்டார்,
கண்டார்
என் நடையை கண்டோர் நடையை கண்டார், நடையை கண்டார்.
நடையை கண்டார்.
அவள் இடையை கண்டோர் இடையை கண்டார், இடையை கண்டார்.
கண்டார்
பேரழகி வெளி என்று அங்கு பேதலித்தார் அசுரரெல்லாம். பேரமர்தான் இவளே என்று இவளே என்று
என்று
இவளை என்று
கண்ணன்
ஹலோ.
பேரமர்தான் இவளே என்று இவளே என்று
இவளை என்று
அவர் பெற்ற மாதம் தனை மறந்தார் தனை மறந்தார்
தாழ் தாழ்
பேரமீர்தம் இவளை என்று இவளை என்று
இவளே என்று.
பெற்றமீர்தம் தன்னை மறந்தார் தன்னை மறந்தார்.
தாழ் தாழ்.
இப்படியாக
ஆமா,
இந்த அசுரர்கள் எல்லாம் சொல்லுகின்றார்கள், அண்ணா,
என்ன சொல்கின்றார்கள்?
தம்பி,
அதோ ஒரு பெண் வருகிறாள் அல்லவா, அவளுடைய நடையழகை பார்த்தாயா,
ஆமாடா,
அவளுடைய இடையழகை பார்த்தாயா?
கண்ணழகை பார்த்தாயா,
அவளுடைய கூந்தல் அழகைத்தான் பார்த்தாயா?
எவ்வளவு அழகாக வருகிறாள் இந்த பெண்ணானவள் அப்படி என்று சொல்ல,
ஆமா.
சரி,
அதை வருகிறத பார்த்தா என்ன பார்த்துட்டு வர மாதிரி தான் தெரியுது.
ஆமா கண்டிப்பாக.
ஏன் தெரியுமா?
ஏப்பா?
இந்த கூட்டத்துல இன்னைக்கு கொஞ்சம் லட்சணமா இருக்கிறது நான் மட்டும்தான்,
எதற்காக?
ஆமா கண்டிப்பாக.
ஆமா.
அப்படிதானே?
ஆமா
அதனாலே என்னை பார்த்து வர மாதிரி எனக்கு தெரிகிறது.
தம்பி, இந்த பெண்ணானவள் அருகில் வரட்டு நாமல் கேட்டு தெரிந்து கொள்ளலாமே.
சரி.
அப்படி என்று
ஆகட்டும் என்று சொல்லி
ஆமா.
பெண்ணானவள் பக்கத்திலே வருகிறாள்.
என்னமா சொல்லுகின்றார்கள்?
அப்பா அசுரர்களே, தெய்வாதி தெய்வர்களே,
என்ன என்ன?
என்ன?
அங்கிருந்து வரும் பொழுதே உங்களை பார்த்து கொண்டு தான் வருகிறேன்.
சரி.
சும்மா சண்டை போட்டுட்டு இருக்கீங்களே, எதற்காக என்று தெரிந்து கொள்ளலாமா?
ஆ ஏமா, இதோ இருக்கிறது அல்லவா அலைகடல்.
என்ன
ஆமா.
அலைகடலை இருதரப்பாக சேர்ந்து குழாக கலைந்தோம்.
சரி.
அதிலே திவ்ய பொருளான தெய்வ அமிர்தமும் வந்து பிறந்தது.
ஆமா.
பிறந்த அமிர்தத்தை பங்கு வைப்பதில் எங்களுக்கு ஒரு சின்ன பங்கு தகராறு.
சரி.
பங்கு சண்டையா?
ஆமாம்மா.
இதை பாருங்கள், உங்களுக்குள் பங்கு சண்டை வராமல் இருக்க வேணுமான நல்ல ஒரு வழி நான் சொல்லுகிறேன்.
ஆ என்னம்மா
அந்த அமிர்தத்தை என் கையிலே கொடுங்கள், நான் சரியாக பங்கிட்டு தருகிறேன்.
தம்பி, இந்த பெண்ணானவள் வந்ததும் வராததுமாக அமிர்தத்தை கேட்கின்றாளே,
என்ன? ஆமா,
ஆமா.
பெண்ணை நம்பி அமிர்தத்தை கொடுக்கலாமா?
ஒருபோதும் நம்பி விடாதே.
என்னடா சொல்லுகின்றாய்?
சீரும் பாம்பை நம்பினாலும் சிரித்து மயக்கும் பெண்ணை ஒருபோதும் நம்பி விடாதே.
கண்டிப்பாக. ஆனால் இந்த பெண்ணை பார்க்கக்கூடிய நேரத்தில் குடும்ப குத்துவிளக்காகவே காட்சியளிக்கின்றாள்.
உண்மைதான்.
ஒரு துளி விஷமாக இருந்தாலும் இவளுடைய கையிலே நாமல் வாங்கி சாப்பிட வேண்டும்.
ஆமா.
அமிர்தம் சாப்பிட்டாலும் இவளுடைய கையாலே வாங்கி சாப்பிட வேண்டும்.
சரி.
இது நல்ல யோசனை.
அப்படி என்று சொல்லி
அப்படி என்று
ஆமா.
ஆமாமா
பெண்ணை பெயர் அமிர்தம் நினைத்தார்கள்.
சரி.
அமிர்தத்தை கையிலே வாங்கிய கண்ணபெருமான் சொல்லுகிறார்,
என்ன
என்ன
இந்த அமிர்தம் வேணுமானால் நீங்கள் எப்படி அமர வேண்டும் தெரியுமா?
சொல்கிறார்?
எப்படி
எப்படி?
தெய்வார்கள் வல்லது புறம் வல்லது புறம்,
வலது போறோம்,
வலது புறம்
அசுரரெல்லாம் இடது புறம் இடது புறம்
இடது போறோம், வலது போறோம்,
தெய்வார்கள் வலது புறம்,
வலது புறம்.
அசுரர் எல்லாம் இடது புறம் இடது புறம்.
இடது போறோம்.
ஒரு கையை முன்னே நீட்ட வேணும், கையை நீட்ட வேணும்.
நீட்ட வேண்டும்,
ஏ நீட்ட வேண்டும்,
மறுகையை பின்னே கட்ட வேணும், பின்னே கட்ட
கட்ட வேண்டும், நீட்ட வேண்டும்,
கையை நீட்ட வேண்டும், நீட்ட வேண்டும்,
நீட்ட வேணும்.
மறுகையை பின்ன கட்ட வேண்டும், கட்ட வேண்டும்,
கட்ட வேண்டும்.
இரு கண்களையும் மூட வேணும், இந்த கல்யாணம் முடிக்க வேணும்.
இரு கண்களையும் மூட வேண்டும், ஏ கல்யாணம் முடிக்க வேண்டும்.
அந்த வார்த்தையை கேட்ட போதே
கேட்டபோது
ஏ கேட்ட போது
அங்கே சம்மதித்தார் அசுரர் எல்லாம். அசுரர்
அந்த வார்த்தை கேட்ட போது கேட்ட போது
அசுரரெல்லாம் கேட்டபோது
கேட்ட போது
ஏ சம்மதித்த அல்ல சுரரெல்லாம் அசுரர்.
அசுரரெல்லாம்
எப்பா அசுரர்களே,
என்ன
என்னப்பா
அமிர்தம் வேணுமானால் நீங்கள் எல்லாம் இடது பக்கமாக உட்காருங்கள்.
அப்படியே ஆகட்டும் அம்மா.
தேவர்களே, உங்களுக்கு அமிர்தம் வேணுமானால் நீங்கள் வலது பக்கமாக உட்காருங்கள்.
என்ன அப்படியே ஆகட்டும்.
ஒரு கரத்தை முன்னே நீட்டுங்கள், மறுகரத்தை பின்னே கட்டுங்கள், இரு கண்களையும் மூடிக்கொள்ளுங்கள்.
நீட்டி விட்டோம் அம்மா, கட்டி விட்டோம். ஏம்மா, அதாவது நீ கண்களை மூடியிருக்க சொன்னாய் அல்லவா?
என்ன
நாங்கள் கண்களை மூடி இருக்கக்கூடிய நேரத்தில் நீ அமிர்தத்தை கொண்டு சென்று விட்டாய் என்று சொன்னால்
ஆமா.
ஆஹ்
சொன்னால்
இந்த அமிர்தத்தை நாங்கள் யாரிடத்தில் சென்று வாங்குவோம்?
எப்பா,
ஆ
என்ன
நம்பிக்கை இருந்தால் அமிர்தத்தை கொடுங்கள்.
சரி,
கடைசியில் யார் கண்ணை திறக்கின்றார்களோ அவர்களுக்கு திருமணம்.
திருமணம் என்றுள்ள வார்த்தை கேட்டு மறுகணம் சொல்லுகிறார்கள் அசுரர்கள். தம்பி, அமிர்தம் என்னடா அமிர்தம் என்று இல்லை என்று சொன்னால், ஆனால் பேர் அழகு போய் இந்த பெண்ணை நாமல் இன்று விட்டுவிட்டோம் என்று சொன்னால்
அண்ணா, நாளை கலந்திடலாம், நாளை தேடி பார்க்க முடியாதல்லவா?
முடியாதுதானே அப்படி என்று சொல்லி வந்திருப்பது மாயவன் என்று அறியாமல் மாய மோகினியுடைய கையிலே அமிர்த குடத்தை கொடுத்தார்களா?
ஆமா. சொல்லி அறியாமல்
சரி,
சரி.
வாங்கிய கண்ணபிரான் என்னமா சொல்லுகிறார்கள்?
மனதிலே நினைக்கிறார்,
என்னப்பா?
என்ன?
தெய்வ அமிர்தம் தெய்வா தேவர்களுக்கு சொந்தப்பட்டது என்று சொல்லி அது
கண்டிப்பாக
ஆமா.
தேவர் வரிசையாக பங்கிட்டுக் கொடுத்தாரா?
தெய்வ அமிர்தமும் தீர்ந்தது.
தேவர் வரிசையும் தீர்ந்தது.
மாயமாக வந்த கண்ணன் மாயமாகவே மறைந்து சென்றாரா?
ஆமா.
இப்படி இருக்கும்போது கண் திறந்து பார்க்கின்றான் இந்த அசுரனானவன்.
ஆமாப்பா.
அண்ணா, உங்கையிலே அமிர்தம் கிடைத்ததா?
ஆ தம்பி, அமிர்தமானது என்னுடைய கையிலே கிடைக்கவில்லை.
ஆனால் நீ ஏதோ சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு.
தம்பி,
என்ன
என்ன
எதையும் சாப்பிடவில்லை. கண்ணை திறந்து திறந்து மூடி மூடி பார்த்தேன்.
அப்படியா?
ஆமா, அமிர்தம் கிடைக்குமா இல்லை என்று சொன்னால் அந்த பெண்ணை கிடைக்கிறதா என்று சொல்லி.
எதுக்கு அண்ணா?
ஆ
என்ன
அதாவது பெண்ணை காணவில்லை, அமிர்தத்தையும் காணவில்லை.
கண்டிப்பாக அந்த பெண்ணானவள் நம்மளை நன்றாக ஏமாற்றி சென்று விட்டாள்.
அமிர்தத்தை தேவர்கள் சாப்பிட்டு விட்டு சென்று விட்டார்கள்.
டேய், அமிர்தத்தை சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், செல்லவில்லை.
ஆஹ்
ஆஹ் இனி இந்த தெய்வாதேவர்கள் நாமல் விட்டு வைக்கலாமா அப்படி என்று சொல்லி
விடக்கூடாது.
சொல்லி
இப்படி கேட்டான் பாருங்கள்.
என்னமா கேட்கின்றார்கள்?
எங்களோட பாக அமிர்தம் எங்க இருக்குதடா,
ஏன் எங்க இருக்குதுடா,
எங்க இருக்குதடா?
எங்க இருக்குது
நீ பங்கப்பாடு முன்னமே எங்கள் பங்கை தந்த விடு.
இருக்குதடா, தந்த விடுவோமடா,
ஏ பங்கப்பாடு முன்னமே எங்கள் பங்கை தந்த விடுவோம்.
தந்த விடுவோமடா.
எங்களோட அமிர்தம் எங்கே இருக்கு?
எங்கே இருக்குதடா?
எங்கே இருக்குதடா?
பங்கப்படும் முன்னமே எங்கள் பங்கை தந்தால் விடும்.
தந்தால் விடுவோமடா,
பங்கப்படும் முன்னமே எங்கள் பங்கை தந்தால் விடுவோமடா.
தந்தால் விடுவோமடா.
கைத்தடிதான் எடுத்து ஒருவனை கன்னத்திலே அடித்தான்,
அடித்தாள்
கன்னத்தில் தான் அடித்தார்,
அவன் கன்னத்திலே அடித்தான்.
தாள்
ஏ கன்னத்தில் தான் அடித்தார்.
வாரி பிடித்தல்லவோ தேவர்களை வைத்தெடுத்தான்.
அடித்தாள் வயிற்றிலே தான் அடித்தாள், வயிற்றிலே தான் அடித்தாள்,
ஏ வாரி பிடித்தல்லவோ தேவர்களை வைத்தெடுத்தான்.
ஏ கைத்தடி எடுத்து ஒருவரின் கன்னத்தில் தான் அடித்தார்.
கன்னத்திலே அடித்தாள்,
கன்னத்தில் தான் அடித்தான்.
வாரி பிடித்தல்லவோ தெய்வர்கள் வயிற்றிலே தான் அடித்தார்.
வயிற்றிலே தான் அடித்தாள், வயிற்றிலே தான் அடித்தாள்.
வாரி பிடித்தல்லவோ தெய்வர்களின் வயிற்றிலே தான் அடித்தார்.
ஏய், சாப்பிட்ட அமிர்தத்தை தாரீர்களா அடிப்பட போறீர்களா?
உயிரே போனாலும் அமிர்தத்தை மட்டும் எங்களுடைய கையில் இருந்து நீங்கள் வாங்க முடியாது
அண்ணா, மயிலை இறகு போடு, இறகு போடுந்தால் மயில் இறகு போடுமா?
தம்பி, போடாது.
அப்ப என்ன செய்யணும்?
அதை காலுக்குள் பிடித்து வைத்து ஒவ்வொரு இறகுகளாக இழுக்க வேண்டும்.
அந்த மயிலுக்கே இந்த பாடுச்சுனா இந்த தேவர்களை சும்மா விடலாமா?
விடவே கூடாது.
அப்படி என்று சொல்லி
அடி அடி என்றடித்தார்கள்.
அடி அடிமாட்டாத தேவாதி தேவர்கள் மீண்டும் என் பெருமாள் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியை கோரி முறையிடக்கூடிய நேரத்தில்
ஆமா
நினைக்கிறார் மாயவனார்.
இனி இந்த தெய்வாதி தேவர் அசுர கூட்டத்தை விட்டு வைத்தோம் என்று சொன்னால் தெய்வாதி இவர்களை வாழவிட மாட்டார்கள் என்று சொல்லி தன்னுடைய வலது கரத்தில் நீங்கால் தரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுதரிசனம் என்று சொல்லக்கூடிய சக்கராயுதத்தை
சொன்னால் அப்படி
ஆமா,
பாதாள உலக உலகத்தில் ஆடவர் மீது ஏவிடுகின்றார்கள்.
சரிதான்.
சக்கராயுதமானது பாதாள உலகத்தில் ஆடவர்கள் சிரம் வேறு, கரம் வேறு, புறம் வேறு அரித்தறிந்து வருகின்றது.
சரி.
இந்த நேரத்தில் சதத் பிராட்சஸ்ரீ என்ற பெண்கொடியானவள் நினைக்கின்றார்,
சரி, நேரத்திலே
என்ன?
என்ன
வருகிறது கண்ணனுடைய சக்கராயுதம் அல்லவா அப்படி என்று சொல்லி அறிவோம் நமோ நாராயணா என்று சொல்லி எதிர் சென்று வணங்கக்கூடிய நேரத்தில் பார்த்த சக்கராயுதமானது நினைக்கின்றதா,
ஆமா, சொல்லி நேரத்தில் என்ன
என்ன
நம்முடைய நாமத்தை உச்சரிக்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக நம்முடைய பக்தியாக தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்நவளுக்கு மட்டும் காட்சி கொடுத்து விட்டு திருப்பார் கடலிலே சென்று தீர்த்தமாடி மீண்டும் திருமாலுடைய வலது கரத்தில் சென்று அமர்ந்ததாம் சக்கராயுதம்.
சொல்லி ஆமா ஆடி
இப்படி இருக்க அந்த பாதாள உலகம் எப்படி இருந்தது தெரியுமா?
ஆமாம்மா, சரி, இப்படி எப்படிம்மா
இறந்தார சுரரும் பாதாளத்தில், இறந்தார சுரரும் பாதாளத்தில்,
தாளத்தில் பாதாளத்தில்
எம்மா இருந்தார சூரரும் மாதாளே,
பாதாளத்தில்
இருள் சீமுகில் வண்ணன் சக்கரத்தா, இருள் சீமுகில் வண்ணன் சக்கரத்தாள்,
சக்கரத்தாள் சக்கரத்தாள் தாளத்தில் பாதாளத்தில்
இருந்தார சூரரும் மாதாளே, இருந்தார சூரரும் மாதா
இறந்தார சுரரும் பாதாளத்தில்.
பாதாளத்தில்
இருசி முகில் வர்ணன் சக்கரத்தா, இருசி முகில் வர்ணன் சக்கர.
தாள் சக்கரத்தாள்.